கீதாலட்சுமி, திருகோணமலை. வலது உள்ளங்காலில் விரைப்பு, தலையடி அடிக்கடி வரதான், நெஞ்சு நோவும்.
இப்போ தலையடி இல்லையே, இப்போ நெஞ்சு குத்து இல்லையே. வலது கால். ஜீசஸ், இயேசுவின் நாமத்திலே எல்லா சத்துருவின் கிரியைகளை கடிந்து கொள்ளுகிறேன். கர்த்தாவே, உம்முடைய வல்லமை பொழுது உம்முடைய நாமத்திலே தலை குத்தி இனிமேல் வருவதில்லை, நெஞ்சிலே இனிமேல் குத்துவலி உண்டாவதில்லை. இடது கால் பாதத்திலே இருக்கிற அந்த வலி 4 ஆண்டுகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இப்பொழுது நீங்கி போவதாக. ஆமென். செக் பண்ணி கொண்டு வாங்க.
கால் விரைப்புக்காக ஜெபிச்ச கால் நல்லா மடக்கலும் அப்போ நல்ல.
காலில் விரைப்பு எப்படி இருக்கு? லேசாக இருக்கு.
இது இப்போ முதல் மடக்க இயலாது, இப்போ மடக்க இயலும்.
அவ்வளோ காலை மடக்க இயலாது.
வருஷம்
4 வருஷம் இப்படி நீங்கள் காலை மடக்க மாட்டீங்க.
ஓ.
இப்போ நீங்கள் மடக்கி, இயேசு நல்லவரா இல்லையா? இன்னும் பெரிய காரியம் உங்களோட வாழ்க்கையில் செய்வார். தொடர்ந்து நம்பிக்கையில் இருங்க. உங்களுக்கு இன்றையோட எல்லாம் சரியாயிரும், எல்லாம் நார்மல் ஆயிரும். கரங்களை தட்டி அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க. சரி.